بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை முஃமினீன்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை அழகிய தோற்றத்தில் அல்லாஹ் படைத்திருக்கிறான். நம்முடைய உருவ அமைப்பையும் உடல் அமைப்பையும் நேர்த்தியான முறையில் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். நம்முடைய உடலில் உறுப்புகளை அல்லாஹ் ஆக்கினான். அந்த உறுப்புகள் ஒவ்வொன்றும் மகத்தானவையாக, ஈடு செய்ய முடியாதவையாக அல்லாஹு தஆலா ஒரு பெரும் பாக்கியமாகவே அல்லாஹ் தந்திருக்கிறான். நம்முடைய உறுப்புகளில் மிகச்சிறந்த உறுப்பாக இருக்கக்கூடிய நாவு, நம்முடைய நாவு இருக்கிறதே உறுப்புகளில் ஆகச் சிறந்த உறுப்பு. காரணம், அந்த நாவின் மூலமாகத்தான் அல்லாஹுவை திக்ரு செய்கிறோம், தஸ்பீஹ் செய்கிறோம், துதிக்கிறோம், குர்ஆனை ஓதுகிறோம், நபிமொழிகளை வாசிக்கிறோம். அனைத்து நல்ல விஷயங்களையும் படிப்பதும் வாசிப்பதும் நாவின் மூலமாக. மற்றவர்களுக்கு தெரிந்ததை நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதற்கும் இந்த நாவுதான் பயன்படுகிறது. நன்மையை ஏவுவதற்கும் தீமையை தடுப்பதற்கும் இந்த நாவுதான் பயன்படுகிறது. இப்படி ஏராளமான நன்மைகளை உள்ளடக்கியதாக இந்த நாவு இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த நாவு எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மையானதாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு மோசமானதாகவும் தீங்கு தரக்கூடியதாகவும் இருக்கிறது. எனவேதான் நம்முடைய உடலில் எந்த உறுப்புக்கும் இல்லாத ஒரு கட்டுப்பாட்டை அல்லாஹு தஆலா நாவுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நாவை மட்டும் அல்லாஹு தஆலா உள்ளடங்கிய நிலையில் வைத்திருக்கிறார். உள்ளடக்கமாக அந்த நாவுக்கு இரண்டு தடுப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறார். நம்முடைய மேல் கீழ் பல்வரிசைகள் நாவுக்கான ஒரு தடுப்பாக, அதை அடுத்து இரு உதடுகளும் நாவுக்கான இன்னொரு தடுப்பாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். காரணம், நாவின் மூலமாக ஏற்படுகிற விபரீதங்கள், பாதிப்புகள் அவ்வளவு மோசமானது. இந்த உலகத்தில் சில நபர்கள் அவர்கள் அடையாளம் காணப்படுவார்கள். எப்படி அப்படின்னா, வாழ்ந்து கெட்டவர்கள் என்று அடையாளம் காணப்படுவார்கள். வாழ்ந்து கெட்டவர்கள் என்று யாரை சொல்வோம்? மிக வசதியாக வாழ்ந்திருப்பார், எல்லா வசதி வாய்ப்புகளும் அவர் கைவசம் இருந்திருக்கும். ஆனால் ஒரு நேரம் அவரிடத்தில் இருந்த எல்லா வசதிகளும் அவரை விட்டு சென்றிருக்கும். அவரைத்தான் வாழ்ந்து கெட்டவர் என்று நாம் சொல்வோம். இப்படி எல்லாமும் இருந்தார், எவ்வளோ பெரிய வீடு, எவ்வளோ பெரிய காரு, என்னென்ன வசதி, இன்னைக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் போச்சு அப்படின்னு. இவரை நாம் வாழ்ந்து கெட்டவர் என்று சொல்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உண்மையிலேயே வாழ்ந்து கெட்டவர் யார் தெரியுமா? நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வை சந்திக்க வருகிற போது நிறைய நன்மைகளை கொண்டு வருவார். ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய தொழுது இருப்பார், நிறைய நோன்புகள், நிறைய தான தர்மங்கள், வாழ்நாளில் நிறைய ஹஜ்ஜு உம்ரா, என்னென்ன வழிகளில் நன்மைகளை சேகரித்துக் கொள்ள முடியுமோ எல்லா வழிகளிலும் நன்மையை செய்து நன்மைகளை சம்பாதித்து கொண்டு வருவார். அல்லாஹ்வை சந்திக்க வரும்போது மறுமையில் அவர் மிகப்பெரிய செல்வந்தராக வருவார். ஆனால் அல்லாஹ்வை சந்திக்கிற போது அவருடைய நன்மை தீமைகள் கணக்கிடப்படுகிற போது அவருடைய இந்த உலக வாழ்க்கையில் அவர் செய்த செயல்களை எல்லாம் கணக்கீடு செய்யப்படுகிற போது அவர் இன்ன நபரை திட்டினார், இன்ன நபரை அவர் ஏசினார், இன்ன நபரின் மீது அவர் அவதூறு சொன்னார், பழித்து பேசினார், அவரை புறம் பேசினார் என்று குற்றச்சாட்டுக்கள் அடுக்கடுக்காக அவரின் மீது வைக்கப்படுகிற போது அல்லாஹு தஆலா என்ன செய்வானா, இவர் செய்த சேகரித்த நன்மைகளிலிருந்து ஒரு குவியலை எடுத்து இவர் யாரை அநியாயமாக திட்டினாரோ அவருக்கு அல்லாஹ் கொடுத்துருவான். இவர் யாரை மீது அநியாயமாக அவதூறு சொன்னாரோ அவருக்கு அல்லாஹ் கொடுத்துருவான். இவர் யாரை அநியாயமாக புறம் பேசினாரோ அவருக்கு அல்லாஹ் கொடுத்துருவான். கடைசியில ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவார். எவ்வளவோ நன்மைகளை, ரொம்ப கனமான நன்மைகளின் மூட்டைகளை சுமந்து வந்த அந்த நபர் கடைசியில் ஒன்றுமில்லாதவராக வெறும் கையோடு நிற்பார். அவர்தான் நாளை மறுமையில் வாழ்ந்து கெட்டவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நிலைக்கு நம்மை ஆளாக்குவதே நம்முடைய நாவுதான், நம்முடைய நாவுதான். எனவேதான் எந்த உறுப்புக்கும் இல்லாத பாதுகாப்பை அல்லாஹ் தஆலா நாவுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த வறுமையில் வாழ்ந்து கெட்டவர்களாக நாம் ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாவை நீட்டி அந்த நாவை தன் கையால் பிடித்து, இதை மட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அது போதும் அப்படின்னார். இதை மட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பேணிக் கொள்ளுங்கள், அது போதும். ஏன்னா நமக்கு ஏற்படுகிற பாதிப்புகள் அனைத்தும் இதன் மூலமாகத்தான் ஏற்படும். இந்த நாவை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பேச்சுக்கள், நாம் பேசுகிற பேச்சுக்களை மிகுந்த கவனத்தோடு நாம் பேச வேண்டும். அது நம்மை மிகுந்த பாதகமான சூழலுக்கு நம்மை தள்ளிவிடும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்விடத்திலே நாளை நாம் குற்றம் பிடிக்கப்படுவோம். நாம் பேசுகிற பேச்சுக்கள் தவறான முறையற்ற பேச்சுக்களாக ஆகிவிடுகிற பட்சத்தில் அல்லாஹ்விடத்திலே நாம் குற்றம் பிடிக்கப்படுவோம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாம பேசுறதுனால கூடவா அல்லாஹ் நம்மளை தண்டிச்சிருவான்? நாம பேசக்கூடிய பேச்சுக்களின் மூலமாக கூடவா அல்லாஹ் நம்மை தண்டித்து விடுவான், குற்றம் பிடித்து விடுவான் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் பேசுகிற பேச்சுக்களின் மூலமாக அல்லாஹ் நம்மை குற்றம் பிடிப்பது தண்டிப்பது என்பது அல்ல, நம்முடைய நாவும் நம்முடைய பேச்சுக்களும் நம்மை நரகத்திலே கூட தள்ளிவிடும். அவ்வளவு மோசமானவை, அவ்வளவு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடியது. மிகுந்த எச்சரிக்கையோடு நாம் இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஆக அன்பிற்கினியவர்களே, நாம் சேகரிக்கக்கூடிய நன்மைகள், நாம் சேகரிக்கக்கூடிய சொத்துக்கள் இந்த துன்யாவிலே நாம் நன்மைகளாக தொழுகை, நோன்பு, ஜகாத், சதக்கா இது போன்ற அமல்களின் மூலம் நாம் சேகரம் செய்யக்கூடிய நன்மைகள் பாழாகி விடாமல் அதனுடைய பலனை முழுமையாக நாம் அனுபவிக்க வேண்டுமேயானால் நம்முடைய நாவை நாம் பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதை நாம் மிகுந்த கவனத்தோடு பயன்படுத்துகிற போது நம்முடைய அமல்களுக்கான பலனை, கூலியை உள்ளபடியே நாம் அனுபவிக்க முடியும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நாளை மறுமையில் நன்மைகளை சேகரித்து வந்து வெறும் கையோடு நிற்கிற அந்த நஷ்டவாளிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கிவிடாமல் பாதுகாத்து அருள் புரிவானாக. அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் பொருத்தமான நல்ல அடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.